மே இருபத்தி ஏழு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் உலகின் முதலாவது சதுரங்க போட்டி லண்டனில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கோல்டன் கேட் பாலம் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றில் ரஷ்யாவின் வரலாற்றில் தலை சிறந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றில் கனடாவின் ஜார்ஜ் கோட்டையை அமெரிக்கா கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஜெர்மன் யுத்த கப்பலான பிஸ்மார்க் அட்லாண்டிக் சமுத்திரத்தின் வடக்கில் மூழ்கடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நூறு பேர் பலியாகினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மகாத்மா காந்தி கொலை வழக்கு விசாரணை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் துருக்கியில் இராணுவ புரட்சி இடம்பெற்றது. ஜனாதிபதி செலால் ஃபாயரும் அவரின் அமைச்சர்களும் பதவி நீக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜப்பானிய இராணுவம் சீனாவின் உள்நாட்டுப் போரில் தலையிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இந்திய முன்னாள் பிரதமர் jawaharlalnehru காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் தென் வியட்நாம் மீது குண்டுகள் வீசி தாக்குதலை தொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சோவியத் யூனியன் கிழக்கு கசாக் பகுதியில் அணுகுண்டு சோதனை நடத்தியது. இரண்டாயிரத்தி பத்தில் ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் உள்ள பாலசோரா மாவட்டத்தில் அணு தொழில்நுட்பம் பொருத்தப்பட்ட தனுஷ் மற்றும் பிருத்திவி இரண்டு ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்தது.